இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். இன்றைய திருப்பாடல் 138 4வது திருவசனம். ஆண்டவரே, நீர் திருவாய் மலர்ந்த சொற்களை பூ உலகின் மன்னர் அனைவரும் கேட்டு உம்மை போற்றுவர் என்று வருது. கடவுளே, உம்முடைய வார்த்தைகளை இந்த பூ உலகில் இருக்கிற எல்லாரும் கேட்டு உம்மை போற்றட்டும் என்று இந்த வார்த்தை வருகிறது. தாவீதரசருடைய பாடல். எப்படி எல்லாரும் கேட்பார்கள்? எப்படி எல்லோரும் கேட்பார்கள்? பவுல் சொல்லுவார், யாராவது நற்செய்தி அறிவித்தால் ஒழிய யார் அதை கேட்க முடியும், யார் கடைபிடிக்க முடியும் என்று சொல்லுவார். ஏசப்ப சொல்லுவார் பாருங்க, மத்தேயு 9ஆம் அதிகாரத்தில் இவ்வாறு வரும், 27ஆம் வசனத்துல, அறுவடையோ மிகுதி, வேலையாட்களோ குறைவு. அறுவடையின் உரிமையாளர்கிட்ட இல்லையா வேலையாட்கள் அனுப்பும்படி கேளுங்க என்று ஏசப்பா சொல்லுவார். ஏனென்றால் அறுவடை மிகுதி, நல்ல செய்திகளை கேட்க காத்துக்கிட்டு இருக்காங்க மக்கள். ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க காத்துக்கிட்டு இருக்காங்க இன்னைக்கு. ஆனால் அதை எடுத்து சொல்ல ஆட்கள் கிடையாது. நற்செய்தியை அறிவிக்க, நல்ல செய்தியை அறிவிக்க ஆள் கிடையாது. இந்த கருத்தை நமக்கு தியானிக்க இருக்கிறோம் நாம. சகோதரர்களே, இந்த ஒரு நிகழ்வை நான் டைம் சொல்லியிருக்கிறேன், நான் இந்த நிகழ்ச்சி சொல்லியிருக்கிறேன், திரும்பவும் அதை நினைவுபடுத்துகிறேன். நாங்கள் வேதியராக படிக்கின்ற பொழுது அந்த 2.5 ஆண்டு காலத்தில் கடைசி ஒரு 3 மாதங்கள் எங்களுக்கு கள பயிற்சிக்காக எல்லா பங்குகளுக்கும் டைரக்டாக அனுப்புவாங்க. எல்லா மறை மாவட்டத்துக்கும் நாங்கள் போயிட்டு அந்த பங்குலேயே ஒரு 10-15 நாள் தங்கி ஒரு சில பங்குகள் வச்சுங்களேன், அந்த 3 மாத காலத்திற்கும் இப்படி தான் நடக்கும். களப்பயிற்சி, மிஷன் கோர்ஸ்ன்னு சொல்லுவாங்க எங்களுக்கு. அப்படி நாங்கள் சிவகங்கை மறை மாவட்டத்துக்கு போயிருந்தோம். அந்த மறை மாவட்டத்தில் ஒரு பங்குக்கு போயிருந்தோம். அந்த பங்குல இருக்கிற அந்த குருவானவர் எங்களுக்கு மறைக்கல்வி வகுப்பெடுப்பதற்கான வாய்ப்பு கொடுத்தார். அங்கே இருக்கிற ஒரு கிறித்துவ பள்ளி, அங்கே பள்ளி நேரத்திற்கு முன்பாக ஒரு மணி நேரம் எங்களுக்கு டைம், ஒரு 3/4 மணி நேரம் டைம் ஒதுக்கி அந்த நேரத்தில் பிள்ளைகள் என்ன பண்ணுங்க, நீங்கள் மறைக்கல்வி கிளாஸ் எடுங்கன்னு ஒரு அனுமதி கொடுத்தார். அந்த மாதிரி நாங்கள் என்ன பண்ணுறோம், அந்த கிளாஸ் எடுக்க நாங்கள் காலையில் சீக்கிரம் வேலையை எழுந்திரிச்சு கிளம்பி நாங்கள் போயிட்டுருக்குறோம். நானும் இன்னொரு சகோதரரும் அங்கே போய் நாங்கள் போயிட்டுருக்குறோம்.
உட்காந்துட்டு இருக்கும்போது திடீர்னு என்னுடைய பேண்ட்டை பிடிச்சி இழுக்கிற மாதிரி சுரண்டுற மாதிரி ஒரு உணர்வு எனக்கு. சைடில் பார்த்தேன், ஒரு சின்ன பெண் பிள்ளை, மிஞ்சி போனால் ஒரு 3 வயசு 4 வயசு இருக்கலாம், ஒரு யூகேஜி எல்கேஜி அந்த மாதிரி ஒரு ஒன்றாவது கிட்ட ஒரு சின்ன பிள்ளை தான், குட்டி குழந்தை. என்னம்மான்னு, இந்தாங்க அங்கிள் படிங்க அப்படின்னு ஒரு துண்டு சீட்டை என்கிட்ட கொடுத்துட்டு அந்த பிள்ளை போயிட்டே இருக்கிறான், நிற்கவே இல்லை, அம்மான்னு போயிட்டா. அங்கிள் இந்தாங்க படிங்க அப்படின்ட்டு அம்மான்னு போயிட்டா. இது யார் இந்த குழந்தை, இந்த சீட்டில் என்ன இருக்குது, சரி பார்ப்போம். அப்போ என்ன பண்ண, அந்த சீட்டு நான் பிரித்து பார்த்தேன். அது உள்ள இருந்த வார்த்தை ரெண்டே ரெண்டு வார்த்தை, இயேசு நல்லவர் அப்படின்னு இருந்துச்சு. இந்த குழந்தை யாரு? சரி பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு என்ன பண்ண, நான் என் பாதையை நான் பார்த்து நான் போயிட்டேன். அந்த ஸ்கூலுக்கு போனேன் பார்த்தீங்களா, அங்கே வகுப்படுத்தோம். அந்த இடைவேளை டைமில் அங்கே சும்மா வரண்டில் விளாத்திட்டு இருந்தோம் நாங்கள். அப்போ என்கிட்ட இந்த சீட்டை கொடுத்த அந்த குழந்தை அங்கே விளையாடிட்டு இருந்தா. நான் போனேன், எம்மாடி இங்கே வாடாம்மா, சொல்லுங்க அங்கிள், காலையில் அந்த சீட்டை என்கிட்ட கொடுத்துறாம்மா, நீ எதுக்கு கொடுத்தீங்க, அது என்ன இது அப்படின்னு நான் கேட்டேன். இல்லைங்க அங்கிள், நான் காலையில் ஸ்கூலுக்கு வரும்போது எங்கள் டேடி 10 சீட்டு கொடுப்பாங்க, நான் வரப்போ நான் 10 அங்கிள்கிட்ட கொடுத்துட்டு வந்துடுவேன் அப்படின்ட்டு அந்த குழந்தை ஓடிட்டான். சகோதரர்களே, அந்த பிள்ளையினுடைய பெற்றோர் அந்த குழந்தை எப்படி இப்பவே பாருங்க, நல்லா கவனிங்க, இயேசு நல்லவர்னு அவரை புகழ்ச்சியா சொல்வதற்கு அந்த பிள்ளை எனக்கு உதவி செஞ்சா பாருங்க. இதை விட நற்செய்தி அறிவிப்படி என்ன இருக்குன்னு சொல்லுங்க பாப்போம். அந்த 3-4 வயது சிறு குழந்தை இதை விட வேற என்ன செய்ய முடியும் சொல்லுங்க பாப்போம். எப்படி அந்த பிள்ளையை பழக்கிறாங்க பாருங்க. நற்செய்தி அறிவிக்க நம்மளாம் பழக்கப்பட வேணும் சகோதரர்களே. இன்றைக்கு பாருங்க பார்ப்போம், பவுலுடைய வாசகம் பாருங்க, பொருந்து உங்களுக்கு நான் அறிவித்த நற்செய்தியை நினைவுறுத்த விரும்புகிறேன். ஞாபகம் வச்சுக்கணும், நற்செய்தி அறிவிச்சு ஞாபகம் வச்சுக்கங்க. நான் காலம் தப்பி பிறந்த குழந்தைன்னு பவுல் சொல்லுவார். நான் ஆண்டவருக்காக நற்செய்தி அறிவிக்க காலம் தப்பி பிறந்த குழந்தைன்னு பவுல் சொல்லுவார். தன்னை 13ஆம் திருத்தூதர் சொல்ல அவர் சொல்லிப்பாரு. ஏனென்றால் அவர் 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 இன்னைக்கு உலகத்துல கிறிஸ்துவம் தழைத்துவங்க இருக்குன்னா அதில் அசைக்க முடியாத ஒரு நபர் பவுல். அவருடைய 3 தூதுரை பயணங்கள், அவர் 3 தூதுரை பயணங்கள் மேற்கொண்டு நற்செய்தி அறிவிக்கலாம். இன்னைக்கு உலகத்தில் நற்செய்தி கிறிஸ்துவம் இருக்குமா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி.
திருச்சபைக்கான தூண்னு சொன்னோம்னா அதிலே மிக முக்கியமான தூய பவுல் சொல்லலாம். தூய பவுல் சொன்னார் பாருங்க பார்ப்போம், சாவது எனக்கு ஆதாயமே, நான் ஆண்டவர் காட்டிய பாதையில வாழ்ந்துட்டேன், எனக்கு சாவது ஆதாயமேன்னு சொன்னேன். ஏன் தெரியுமா? நான் நல்ல வாழ்க்கை வாழ்ந்தேன், ஆண்டவருடைய வார்த்தையை அறிவிச்சேன். ஆண்டவரே இன்னும் கொஞ்சம் காலம் இருந்தா என்ன உங்க வார்த்தை நாலு பேருக்கு சொல்லுவோம், அவ்வளவுதான். இல்லையா இப்பவே நான் எடுத்துக்கோங்க, எனக்கு ஆதாயம் தான், நான் உங்ககிட்ட வந்து நிம்மதியா இருப்பேன். அவருடைய வார்த்தையை பாருங்க, இறப்பு எனக்கு ஆதாயமே, வாய்ப்பு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டால் நற்செய்தி அறிவின்னு சொன்னார். நற்செய்தி அறிவிப்பு பணி நம் ஒவ்வொரு ஒரு தலைமேலும் சுமத்தப்பட்ட கடமைன்னு சொல்லுவார். சோதரர்களே, நாம் வாழும் இந்த காலத்துல அதாவது இறை அழைத்தல் ரொம்ப குறைஞ்சு போச்சு, ரொம்ப குறைஞ்சு போச்சு. இயேசு சொன்ன வார்த்தை இன்னும் நான் ஞாபகப்படுத்துறேன் பாருங்க. அறுவடை மிகுதி, வேலையாட்களோ குறைவு. அறுவடையின் உரிமையாளரிடம் நிறைய வேலைக்காரங்க அனுப்புறதுக்காக கேட்போம். கேட்கறது என்ன? நாமளே மாறக்கூடாதா? நாமளே மாறக்கூடாதா? நாம யோசிச்சு பாருங்க பார்ப்போம். இன்றைக்கு முதல் வாசகம் பாருங்க, எஸ்ஐ வந்து எஸ்ஐ வார்த்தையில பாருங்க பார்ப்போம். அவர் தன்னுடைய காட்சியை எஸ்ஐயாவை கொடுத்து விட்டு கடைசி கேட்கிறாரு பாருங்க, எனக்கு நிறைய பணிகள் இருக்குது, யாரை நான் அனுப்புவேன்? ஆண்டவருடைய வார்த்தையை பாருங்க, நான் யாரை அனுப்புவேன், என்னுடைய செய்தியை சொல்றது யாரை அனுப்புவேன் நான் என்று ஆண்டவர் கேட்கிறாரு. அதற்கு எஸ்ஐயோட வார்த்தை பாருங்க, இதோ நான் இருக்கிறேன், என்னை அனுப்பும், இதோ நான் இருக்கிற என்னை அனுப்புங்க. சகோதரர்களே, இதை போல நாமும் ஆண்டவர்கிட்ட நம்மை நம்ம ஒப்பு கொடுத்து பதில் சொல்லுவோமா? நாம சிந்திச்சு பாருங்க. ஏனென்றால் நற்செய்தி அறிவிப்பு பணி என்பது இன்றைக்கு உண்மையை சொல்ல மிக குறைந்து விட்டது. எனவே நாம் ஆண்டவருடைய கையாக, ஆண்டவருடைய வாயாக, இல்லை ஆண்டவருடைய கண்ணாக நாம் செயல்பட்டு அவருடைய செய்தியை மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கு கருவியாக நாம் செயல்பட தயாரா? சிந்தித்து பார்ப்போம் நாம. இன்னைக்கு பாருங்க, இயேசு ஆண்டவர் இந்த கலிலேயா அந்த கெனசரேத்து ஏரி கரையிலே, கலிலேய கடலுக்கு கெனசரேத்து ஏரின்னு ஒரு பேர் உண்டு. கலிலேய கடலில் ராயப்பன் என்ன பண்ணிருக்காரு? மீன் பிடிச்சிட்டு இருக்காரு. அங்கே ஏசப்பா போறாரு. போயிட்டு என்ன பண்றாரு? மீன் பாடு இல்லாம அவங்க கஷ்டப்படுறாங்க. அற்புதத்தை அங்க செய்கிறார். செய்து விட்டு என்ன பண்றாரு? பேதுரு, என்னை பின் செல், நான் உன்னை மனிதரை பிடிப்பவர் ஆக்குகிறேன். அவங்க பாருங்க பார்ப்போம், அவங்க அனைத்தையும் அப்படியே விட்டு விட்டு அவரை பின்தொடர்ந்தார்கள்.
சகோதரர்களே, இன்றைக்கு ஆண்டவர் இயேசு நம்மை பார்த்து அழைக்கிறார். யாரை அனுப்புவேன்? யாரை அனுப்புவேன்? இயேசு நம்மை பார்த்து கேட்கிறாரு. அன்னைக்கு பேதுரு அழைச்சார் இல்லையா? அந்த மாதிரி என்ன பண்ணுவாரு? ராயப்பா என்னை பின் செல் சொன்ன மாதிரி அகஸ்டின் என்னை பின் செல், பிலிப்பியர் யார் நமது பேரை சொல்லி என்னை பின் செல், நான் உங்களை மனிதரை பிடிப்பவர் ஆக்குகிறேன்னு இயேசப்பா நம்ம ஒவ்வொருவரும் அழைக்கிறார். அவர் அழைப்புக்கு நம்ம செவி கொடுப்போமா, சிந்திச்சு பார்ப்போம். நம்மளை விட்டு ஆண்டவர் யாரை வச்சு செய்தி சொல்லுவார்? சொல்லுங்க. தன்னுடைய வார்த்தையை எப்படி அறிவிப்பார்? நாம் தான் கருவி. எஸ்ஏ சொன்னது போல என்னை அனுப்ப யாரை யாரை நான் அனுப்புவேன்? என் பிள்ளைங்க நீ தானே, என் சொத்து சுகம், ஆண்டவரோட சொத்து சுகம் நாம தானே. என் அப்பாவுடைய செய்தி யார் யார் அறிவிப்பா? நான் தான் அறிவிக்கணும். என் தந்தையனுடைய கருணையை, எங்க அப்பாவுடைய அன்பை, எங்க அப்பாவுடைய மீட்பின் செய்தியை, எங்க அப்பா வாழ்ந்த வாழ்க்கை வரலாற்றை, என் இயேசு சகோதரர் வாழ்ந்த செய்த புதுமைகளை யார் அறிவிப்பா? மக்கள்கிட்ட போயிட்டு நாம தான் அறிவிக்கணும். சகோதரர்களே, இன்று எசாயாவை அழைத்த அந்த இறைவன், பேதுருவை அழைத்த அந்த இறைவன் நம்மையும் அழைக்கிறார். ஆண்டவருக்கு பதில் சொல்வோம். இதை வந்துட்டு ஆண்டவர் அவர்கிட்ட போவோம். அவருடைய நற்செய்தியின் கருவிகளாக மாற ஜெபிப்போம். நெடுநாள் சந்திப்போம்.